தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். திமுக அரசுக்கு கெடு விதித்த ராமதாஸ் அவர்கள் விரைவில் போராட்டம் அறிவிக்கப்படும் என இணையத்தில் வைரலாகும் ரகசிய செய்தி. அது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவாக காணலாம். எல்லாருக்குமே தெரியும் வன்னியர் இடஒதுக்கீடு. இது எத்தனை வருஷமா வன்னியர் மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஐயா ராமதாஸ் அவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க, அதுல எவ்வளவு வெற்றிகள் தோல்விகள் அப்படின்னு ஒரு சகாப்தமே தொடர்ந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது பல போராட்டங்களை முன்னெடுத்து சில சமரசங்களையும் செய்து அந்த 10.5% இடஒதுக்கீடை பாமக வன்னியர்களுக்கு பெற்று தந்துச்சு. அதற்கு பல கட்சியினரும் பல சாதியினரும் எதிராக வழக்கு தொடுத்தாங்க. அதுல முக்கிய பங்காற்றினது திமுக. ஒரு வழியா வன்னிய இடஒதுக்கீடு ரத்தும் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வன்னியர் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டாம்னு நாங்க சொல்லல, எந்த டேட்டா அடிப்படையில கொடுக்குறீங்க அந்த டேட்டாவை கொடுத்துட்டு வன்னியர் இடஒதுக்கீடை கொடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிருச்சு. அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனையோ முறை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, சாதி அடிப்படையில பிரதிநிதித்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி பல போராட்டங்களையும் பல கருத்தரங்கங்களையும் பல சாதியினரையும் அழைத்து பல கருத்தரங்களையும் நடத்தினாங்க. இந்த வன்னியர் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்ட போதே அதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அதுக்குள்ள டேட்டா எடுத்து இந்த வன்னியர் இடஒதுக்கீடை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆணையமும் அமைக்கப்பட்டது. அதுக்கு கொடுத்த கெடுவும் முடிஞ்சு போச்சு. ஆனா இன்று வரை டேட்டாவும் எடுக்கல, வன்னியர் இடஒதுக்கீடும் கொடுக்கல. இதனால் வன்னியர் மக்கள் அனைவருமே திமுக மேல கடும் அதிருப்தியில இருக்காங்க. இதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போட்டிருந்தார். எங்க பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு, அந்த ஆணையத்தின் கெடு முடிந்த பிறகும் இன்னும் நீங்க எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம இருக்கீங்க. வன்னியர் இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கா இல்லையா? இல்ல போராடித்தான் பெற வேண்டுமா? அதற்கும் பாமக தயாராகத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருந்தார். இந்த பதிவு தான் தமிழக அளவுல பயங்கர வைரலா பேசிக்கிட்டு இருக்காங்க. திமுக அரசுக்கே அடிவயிறில் ஆட்டம் கண்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு அதிகாரமிக்க தலைவர் தான் திரு ராமதாஸ் அவர்கள். அவர்கள் இப்ப கண்ணசைச்சா போதும், தமிழகம் முழுக்க போராட்டங்கள் வெடிக்கும். அவர் கண்ணசைவிற்காக பல லட்சம் தொண்டர்களும் பல லட்சம் இளைஞர்களும் காத்து கொண்டு இருக்காங்க. ஐயா யோசிப்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், போராட்டத்துல இறங்கினா நிறைய கலவரங்கள் வரும், கண்டிப்பா போலீஸ் கேஸ் வரும். அந்த கலவரங்களை கொண்டு வர்றதும் திமுக அரசாதான் இருக்கும். அதற்காக வழக்கு வாங்குறது நம்ம பிள்ளைங்களா இருப்பாங்களே. இப்பதான் நம்ம வன்னியர் மக்கள் எல்லாம் படித்து கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காங்க. ஸோ படிச்சுட்டு வழக்கு வாங்கிட்டு வேலைக்கு எதுக்கும் போக முடியாம இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்லெண்ணத்துலதான் ஐயா யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னமோ வன்னியர் இடஒதுக்கீடு வந்தா பாமகல இருக்கிற வன்னியர்கள் மட்டும்தான் பயன்பெறுவார்களா என்ன?
மற்ற கட்சியில இருக்கிற வன்னியர்கள்லாம் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. மற்ற கட்சியிலையும் அமைச்சர்கள் எல்லாரும் இருக்காங்க. ஆனா வன்னியர்களுக்காக குரல் கொடுக்கறது பாமக மட்டும்தான். ஒவ்வொரு கட்சியிலையும் எல்லா சமூகத்தவரும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணமே அந்த சமூகத்துக்கான உரிமையை பெற்று தருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான். ஆனா அங்க போட வேணா நம்ம சமூகத்திற்கு எதிராகவே செயல்படுறாங்க ஒரு சில வன்னிய அமைச்சர்களே. இங்க வரும்போது ஓட்டு கேட்கும் போது நானும் வன்னியர் தான், பாமக செய்யறதை நானும் செய்வேன், பாமக விட உங்களுக்கு நிறைய செய்வேன், திமுக வந்தா 15% இடஒதுக்கீடு கொடுக்கும் வன்னியர்களுக்கு அப்படி இப்படின்னு பேசிட்டு அங்க போனா நாங்க தான் சொல்லிட்டோம்ல, மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த இடஒதுக்கீட்டை நாங்க பெற்று தருவோம். உன் கையிலேயே அதிகாரம் இருக்கும்போது நீ எதுக்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற? மாநில அரசோட அதிகாரத்தை மத்திய அரசு பறிக்குதுன்னு சொல்ற நீங்க மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறத அந்த அதிகாரத்தை ஏன் உபயோகிக்க மாட்டீங்க? ஏன்னா வன்னியர் மக்கள் முன்னேறிடக்கூடாது. வன்னியர் மக்கள் முன்னேறிட்டானா, அரசு வேலைகள்ல வந்து அமர்ந்துட்டானா இவனுங்க ஆட்டம் இங்க பலிக்காது. ஐயா போராட்டத்தை அறிவிச்சா நீ எந்த கட்சியில இருந்தாலும் சரி, நீ எந்த மாநில பொறுப்புல இருந்தாலும் சரி, உன் கட்சி கொடியோட கூட வா, வன்னியருங்கிற உணர்வோட வா. உன் பிள்ளைகளுக்காகவும் தான் ஐயா போராடிக்கிட்டு இருக்காரு. வன்னியர் இடஒதுக்கீடு கிடைச்சதுன்னா மாற்று கட்சியில உள்ளவங்க இது பாமக பெற்றுக் கொடுத்தது வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல போறீங்க? இல்ல உங்க சாதி சர்டிபிகேட்லாம் கிழிச்சு தூக்கி போட்டுற போறீங்களா? அப்ப மட்டும் உபயோகிச்சுப்பீங்கல்ல, அந்த வேலை வாய்ப்பை வாங்கிப்பீங்கல்ல, போராட்டத்திலையும் பங்கு கொள்ளுங்க. இந்த காணொலியை முழுமையா பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க, மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. மேலும் வன்னிய தொடர்பாகவும் பாமக தொடர்பாகவும் உள்ள செய்திகளையும் அரசியலையும் காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ மற்றவங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம வன்னிய குரூப்ல கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.